அம்மா என்னம்மா, நான் போய் உங்களை அவமானப்படுத்துவேனா? நீங்கள் யாரும்மா? என் சாமி, உங்களை போய் நான் அம்மா இன்னொரு தடவை அப்படி சொல்லாதீங்கம்மா, தேவையில்லாமல் ஏதாவது பேசிட்டு. ம் ஆ ஆனால் அந்த இளமதி இருக்கால்ல, அவளால் தான் இவ்வளோ பிரச்சனை வருது.
பரமா, நீ எதுவும் சொல்லாத, வேண்டாம். இங்க பாரு, அம்மா சொன்னா கேப்பியா மாட்டியா?
அம்மா இல்லைம்மா, உங்ககிட்ட நான் சொல்லி புரிய.
பரமா, இங்க பாரு, நான் அங்க சொன்னதுதான் இங்கேயும் சொல்றேன். ஆயிரம் இருந்தாலும் இளமதி ஒரு பொண்ணுடா. அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. அத நாம கெடுத்ததா இருக்க கூடாதுடா. இத பாரு, அவளோட கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியற வரைக்கும் நீ அவ பக்கமே போ வேண்டாம். கொஞ்ச நாளைக்கு நீ நம்ம வீட்லயே இரு, புரியுதா? போ, ரூம்ல போய் படு போ.
அம்மா நான் சொல்றதுக்கு
பரமா, போய் படுன்னு சொன்ன உன்ன
ம்
போ.
ம்
அம்மா, என்னாச்சுமா? நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா இளமதி கிட்ட பரம அந்த லெட்டர் விஷயத்த சொல்லல போல இருக்கு.
ஆமா ரஞ்சிதம், அவ அத சொல்றதுக்குள்ள நான் அங்க போய் சேர்ந்துட்டேன்.
நல்ல வேலைமா, இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
அந்த இளமதி பயங்கர ஷார்ப்பு. இவன் அந்த லெட்டர் விஷயத்த பத்தி மட்டும் அவகிட்ட சொல்லியிருந்தான், அவ உடனே அது என்ன லெட்டரு, அதை யாரு எழுதுனது, அதுல என்ன எழுதியிருக்கும்னு கொடைஞ்சு கொடைஞ்சு கடைசியில அதை நாம தான் எழுதியிருப்போம்னு கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிச்சிருவா.
என்னம்மா சொல்றீங்க?
நீ ஒன்னும் பதட்டப்படாத. அதான் அப்படி எதுவும் நடக்கலல்ல. ஆனாலும் நாம இன்னும் கவனமா இருக்கணும். குறைஞ்சபட்சம் இளமதிக்கும் அந்த ரிஷிக்கும் கல்யாணம் முடியிற வரைக்குமாவது நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும்.
சரிங்கம்மா.
பரமனை இளமதி வீட்டு பக்கம் போக விடாம பாத்துக்கணும்.
ஆ, கண்டிப்பாம்மா.
ஆ சரி, நீ போய் தூங்கு.
ஆ, நீங்க போங்கம்மா.
ம்.
ஏய் சண்டைக்கோழி, என்ன நீ வெறும் ஃப்ரெண்டாக தான் பார்க்குறியா? நான் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன் தெரியுமா? என் காதலை நீ புரிஞ்சுக்க மாட்டல. ம் நீ எனக்கு வேணும் இளமதி, நீ தான் என் வாழ்க்கை, எல்லா கை. I love you சண்டைக்கோழி. நீ மட்டும் என் கூட இருந்தா என் வாழ்க்கை எப்படி இருக்கும் தெரியுமா? ஆ என் காதலை நீ ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா?
என் மனசெல்லாம் வலிக்குது சண்டைக்கோழி. நான் எவ்வளோ பேர் கூட சண்டை போட்டிருக்கேன், நிறையா வெட்டுக்குத்தெல்லாம் வாங்கியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் எனக்கு பெருசாக வலிக்கலை. ஆனால் நீ கொடுக்குற அந்த மன வலி இருக்கு பாரு, அதனால் தாங்கிக்கவே முடியல இளமதி. இளமதி, என்னை தயவு செஞ்சு ஏற்றுக்க இளமதி, என்னை ஏற்றுக்க, என் காதலை புரிஞ்சுக்க.
பரமா, காலம் முழுக்க நீ இப்படியே புலம்பிட்டு இருக்க வேண்டியதுதான். அந்த இளமதி உனக்கு கிடைக்கவே மாட்டா. அவளை மட்டும் இல்ல, வேற எவளையும் நீ கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நீ கடைசி வரைக்கும் இப்படி ஒண்டி கட்டையாவே இருந்தாதான் எனக்கு நல்லது. நீ சாகுற வரைக்கும் நான் சொல்ற வேலையெல்லாம் செய்யற என்னோட அடிமையா மட்டும்தான் இருக்க போற.
என்னை ஏற்றுக்க சண்டைக்கோழி.
ச்சே, நிம்மதியா கல்யாணம் பண்ண வழி இல்லாம இப்படி ஆயிடுச்சே.
ரிஷி,
வாங்கம்மா.
என்னப்பா லாக் போட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்லம்மா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண லாக் பண்ண, அப்புறம் திறக்க மறந்துட்டேன்.
சரிப்பா, இந்த பாலக்குடி. சீக்கிரமா தூங்கிடு ரிஷி, நாளைக்கு நலங்கு இருக்கு. நாளைக்கு மறுநாள் கல்யாணம். தூங்குனாதான் முகம் தெளிவா இருக்கும்.
ம் சரிம்மா.
ரிஷி,
என்னம்மா?
இல்லடா, உன் முகமே சரியில்லை, ஒரு மாதிரி டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு. அதான் உடம்பு கிடம்பு சரியில்லையான்னு தொட்டு பார்த்தேன். ஏதாவது பிரச்சனையா ரிஷி?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா போதுமா?
டேய், இன்னும் கொஞ்சம் குடி.
இல்லைம்மா போதும்.
ம், நீ எவ்ளோ டென்ஷனா இருக்குன்னு உன் முகமே காட்டி கொடுக்குது. நடந்ததை யோசிச்சு எதுவும் டென்ஷன் ஆகாத, சரியா? நல்லா சந்தோஷமா இருக்கணும். கல்யாணங்கிறது லைஃப்ல ஒரு தடவை வர்றது.
சரிம்மா, நீங்க போங்க.
ம்.
Excuse me sir.
உள்ள வாங்க. என்னாச்சு?
என்னத்த சொல்றது சார், இவ என் பொண்ணு ரம்யா காலேஜ்ல ஃபைனல் இயர் படிக்கிறா. இவள
அம்மா, அழாம என்னன்னு சொல்லுங்க.
சார், தொழிலதிபர் ராமச்சந்திரன் இருக்காருல்ல,
ஆமா,
அவருடைய பையன் தினேஷ் இவ கூட தான் காலேஜ்ல ஒன்னா படிக்கிறோம். இவங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் ஏற்பட்டு அது அப்படியே லவ்வா மாறிடுச்சு. நல்லா படிக்கிறேன்னு சொன்னதுனால இவன் நம்பி அவன் கூட போயிருக்கா சார்.
நீங்க யார சொல்றீங்க? ராமச்சந்திரன்னா இப்ப கூட எலெக்ஷன்ல ஜெயிச்சாரே அந்த ராமச்சந்திரனா?
ஆமா சார், அந்த பையனை நம்பி ஏமாந்ததுக்கு என் பொண்ணு மூணு மாசம் முழுகாம இருக்கா சார்.
என்ன சொல்றீங்க? இந்த விஷயம் அந்த பையனுக்கு தெரியுமா?
தெரிஞ்சதுமே நேரா போய் பேசி பார்த்தோம் சார். அவங்க எங்களை ஒரு பொருட்டாவே மதிக்கல சார். கேவலமா பாக்குறாங்க சார். என் பொண்ணோட வாழ்க்கை போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு சார். எங்களை மாதிரி ஏழைங்களுக்கு யார் சார் சப்போர்ட் பண்ணுவாங்க சார்? நாங்க உங்களை நம்பி தான் சார் வந்திருக்கோம். அவங்க மேல ஆக்ஷன் எடுத்து எப்படியாவது இவளுக்கு அந்த பையன் கூட கல்யாணம் பண்ணி வச்சு இவ வாழ்க்கையை காப்பாத்துங்க சார்.
சச்சா, கும்பிடலாம் வேண்டாம். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தா பேப்பர்ல மீடியாலெல்லாம் உங்க பொண்ணோட போட்டோவெல்லாம் போட்டு அசிங்கப்படுத்தி பப்ளிசிட்டி பண்ணிடுவாங்க. தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும். ரம்யா வாழ வேண்டிய பொண்ணு.
சார், நீங்க என்ன சொல்றீங்களோ அதுபடியே பண்றோம் சார்.
இதை பாருங்க, இப்போதைக்கு நான் கம்ப்ளைண்ட் எதுவும் எடுத்துக்கல. உங்க ஃபோன் நம்பர் மட்டும் கொடுங்க, அப்புறம் பார்க்கலாம்.
சரிங்க சார்.
ம் சரி, நான் பார்த்துக்கிறேன். நான் போய் பேசி அவங்கள மிரட்டி அந்த பையனை உங்க பொண்ணுக்கு கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். ஓகேங்களா?
ப்ளீஸ் சார், இந்த ஹெல்ப்பை மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா என் வாழ்நாள் முழுக்க நான் உங்களை மறக்க மாட்டேன். உங்களை ஒரு அண்ணனா நினைச்சு கேக்குறேன் சார். இந்த ஹெல்ப்பை மட்டும் பண்ணுங்க சார்.
அட, நான் பாத்துக்கிறேம்மா, don't worry.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், ஸ்டேஷன்ல கூட இந்த விஷயத்தை யார்கிட்ட சொல்லிடாதீங்க. தேவையில்லாத பிரச்சனை தான் வரும். என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன். சரிம்மா.
Okay sir.
சரி, நீங்க கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
ம்,
ம்.
சரிங்க சார், வரோம் சார்.
வரோம் சார்.
வா.
லாட்ரி சீட்ல நூறு கோடி விழுந்தா எப்படி இருக்குமோ அப்படி இருக்கு. ஜாக்பாட் ஒன்னு தேடி வந்திருக்குடா.